வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ பிரமு மெடிக்கலுக்கு போகிறாங்க. மெடிக்கலுக்கு போயிட்டு இது மாதிரி வாங்கிட்டு இருப்பாங்க டேப்லெட் எல்லாம். முரளிகிருஷ்ணா வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. அதை அபி பார்த்துறாங்க. இதை வச்சு தான் நான் சில விஷயங்களவே பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா வில்லத்தனமாக நினைக்கிறாங்க. இந்த டேப்லெட்டை வச்சு இனி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி எல்லாமே என் கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வர போகிறேன்ட்டு முரளிகிருஷ்ணா வில்லத்தனமாக யோசிச்சுட்டு யாராச்சும் பார்க்குறாங்களான்ட்டு பார்த்துட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. அதை அபி பார்த்துட்டு இவன் மெடிக்கலுக்கு போகிறான், ஏதோ ரகசியமாக வாங்கிட்டு போகிறான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இவன் மெடிக்கலுக்கு வந்துட்டு போறான்னா ஏதோ காரணம் இல்லாத இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கலுக்கு போயிட்டு இப்போ ஒருத்தர் வந்தார் இல்லை, அவர் என்ன வாங்கிட்டு போனாரு அப்படின்ட்டு சொல்லி விசாரிக்கிறாங்க. மேடம், இங்கே ஒருத்தர் ஏதாச்சும் வாங்கிட்டு போனாங்களா? அது நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம் மேடம், அது எங்களுடைய கடையோட ரூல்ஸ் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே thanks அப்படின்றாங்க. அப்புறமா என்னவா இருக்கும், அவன் என்ன வாங்கிட்டு போனான்ட்டு வீட்டில் போயிட்டு யாரும் இல்லாத நேரமாக பார்த்து அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்து சில சில ஒருத்தருக்கு வந்து எல்லாம் சென்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டேப்லெட் என்ன ஏதுன்னு கேட்கலான்ட்டு. இவன் இவ்வளோ டேப்லெட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கானா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, யாருக்காக வாங்கிட்டு வந்தான் என்ன ஏதுன்னு தெரியல, இவன் ஏதாச்சும் தில்லுமுழு வேலை தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு அதை அமுச்சு வைக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு அமுச்சு வச்சு என்ன டேப்லெட்னு கேட்கும்போது இது குழந்தையை கலைக்கிற ஒரு டேப்லெட் ஒன்று ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.